தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS மனத்திறன் பகுதி MAT. படங்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையை கண்டறிதல் (Analogy). இக்காணொளியில் படங்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையை கண்டறிதல் குறித்த முக்கிய கருத்துக்களை காண்போம். இவ்வகை கணக்குகளில் அஸ் அல்லது ஈக்குவல் டு எனும் குறியீட்டால் இரு படங்கள் தொடர்புபடுத்தப்பட்டிருக்கும். அவற்றுக்கிடையே தர்க்கவியல் தொடர்பு இருக்கும். அதைக் கொண்டு அதைத் தொடர்ந்துள்ள அடுத்த சோடி படங்களுக்கான தர்க்கவியல் தொடர்பை, அதாவது வினாவிற்கான விடையை காண வேண்டும். இனி இது தொடர்பான கணக்குகளை காண்போமா? கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையை கண்டறிந்து கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். விடை இரண்டாவது படமாகும். விடைக்குறிப்பு: வட்டத்தின் கால்வட்டத்திலுள்ள முக்கோணம் அடுத்த கால்வட்டத்திற்குச் சென்று தலைகீழாகிறது. இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையை கண்டறிந்து கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். விடை மூன்றாவது படமாகும். விடை எப்படி கிடைக்கிறது என்பதை படமாக காணவும். என்ன விடை பொருத்தமாகத்தானே உள்ளது? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையை கண்டறிந்து கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். விடை மூன்றாவது படமாகும். விடை எப்படி கிடைக்கிறது என்பதை படமாக காணவும். என்ன விடை பொருத்தமாகத்தானே உள்ளது? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையை கண்டறிந்து கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். விடை மூன்றாவது படமாகும். இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையை கண்டறிந்து கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க.
என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். விடை மூன்றாவது படமாகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையை கண்டறிந்து கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். விடை முதலாவது படமாகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையை கண்டறிந்து கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். விடை இரண்டாவது படமாகும். இனி அடுத்த வினாவிற்கு செல்வோமா? கொடுக்கப்பட்டுள்ள படங்களுக்கு இடையே உள்ள ஒப்புமையை கண்டறிந்து கேள்வி குறியிட்ட இடத்தில் வரக்கூடிய படத்தினை கொடுக்கப்பட்டுள்ள நான்கு மாற்று விடைகளில் இருந்து கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? இதற்கான விடை எப்படி வருகிறது என்பதை காணுங்கள். விடை நான்காவது படமாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.